யா அல்லாஹ் என்னை விட்டுவிடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னை நரகத்திலே நீ போட்டு விடாதே யா அல்லாஹ், யா அல்லாஹ் இப்பொழுது அந்த உனது வானவர்களினுடைய கூட்டத்தை பார்த்து விட்டேன் யா அல்லாஹ், நான் ஈமான் கொண்டவனாக மாறிவிட்டேன் யா அல்லாஹ், மூசா சொன்ன முஸ்லீமாக மாறிவிட்டேன். அப்படியும் சில நபர்கள் நரகத்திற்குரியவர்கள் கதற ஆரம்பிப்பார்கள் மரணத்தினுடைய நேரத்தில். அல்லாஹ் சொன்ன வார்த்தை, அல் ஆன் ஃபகத் அஸைத், இப்பொழுதுதானே நீ என்னை பார்த்து விட்டாய், இப்பொழுதுதானே நீ என்னை உணர்ந்து விட்டாய், நான் இருக்கிறேன் என்று எத்தனை முறை நான் உனக்கு உபதேசம் செய்தேன், எத்தனை நல்ல மனிதர்களை கொண்டு உனது வீட்டை நான் தட்டினேன், இது செய்தால் பாவம் என்று எத்தனை முறை உனது உள்ளத்திலே உதிக்க வைத்தேன், எத்தனை நபிமார்களை கொண்டு வேதங்களை கொண்டு உன்னை நான் சீர்திருத்தம் செய்யவில்லையா? உன் பக்கம் அழைப்பு பணியை செய்யவில்லையா? உன் பக்கம் எனது வேதம் வரவில்லையா? உன் வீட்டை எனது தூதர் தட்டவில்லையா? நல்ல மனிதர்கள் எல்லாம் உனக்கு உபதேசம் செய்யவில்லையா? செய்த அவகாசத்தை எல்லாம் பாவத்திற்காக வேண்டி பயன்படுத்தி விட்டேன். நான் இருக்கிறேன் என்று பார்த்ததற்கு பிறகு நீ திருந்துகிறாயே, உனது வாயில் நான் மண்ணை போடுகிறேன் என்பதாக நரகத்திற்குரியவனாக அல்லாஹ் இழுத்துச் சென்றான் என்று.